Praise the Lord. நான் இப்போ வந்து குணசாலியான ஸ்திரீய பத்தி பேசப் போறேன். குணசாலியான ஸ்திரீ எப்படி இருப்பாங்க? எப்படி அவங்களுடைய குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும்? அவங்க எப்படி குடும்பத்த நடத்துவாங்க? எப்படி தேவனுக்கு பிரியமா நடப்பாங்க? எல்லாத்தையும் பத்தி நம்ம பைபிள் வேதப்படி சொல்றேன். அந்த மாதிரி ஒரு ஸ்திரீயா நீங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மத்தவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. குணசாலியான ஸ்திரீ கர்த்தருக்கு பயப்படுவாள். வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுது. முதலாவதாக ஒரு ஸ்திரீ குணசாலியான ஸ்திரீயா இருந்தாள்னா நிச்சயமா கர்த்தருக்கு பயப்படுவாள். கர்த்தருக்கு பயந்து ஒவ்வொரு காரியங்களையும் அவ ரொம்ப பெர்ஃபெக்டா செய்வா. பாருங்க, அதே போல தன்னுடைய கணவருக்கும் கீழ்ப்படிவாளாம். வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு கீழ்ப்படிவது போல உன் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. கீழ்ப்படிவாளாம். அதே மாதிரி உத்தமமாய் நடப்பாளாம். மற்றவர்களை பொருளை வஞ்சிக்கிறது, தேவையில்லாம அவங்க இடத்துல பேசுறது, சாபம் போடுறது, அர்த்தமில்லாத வார்த்தைகளை பேசுறது எதுவுமே அவகிட்ட இருக்காது. பாத்தீங்கன்னா உத்தமமாய் அவளுடைய நட, உட, பாவனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உத்தமமாய் தேவனுக்கு பிரியமாய் நடப்பாளாம். அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வீட்டு காரியங்களை கவனித்து செய்வாளாம். வீட்டு காரியங்கள்னா அது சமையலா இருக்கலாம், பொருள் வாங்குவதா இருக்கலாம், இல்ல வெளி உலக காரியங்களா இருக்கலாம். எல்லாவற்றிலும் எப்படி இருப்பாளாம், கவனித்து செய்வாளாம். தன்னுடைய வீட்டிலேயே ஒரு வேலைக்காரி வச்சிருக்கான்னு பாருங்க. அந்த வேலைக்காரியோட காரியங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாப்பாளாம். அவ கொஞ்சம் நல்லா வேலை பார்த்துட்டா அவளுக்கு கூட கொஞ்சம் ஒரு சன்மானம் கொடுத்து அவளை அப்ரிஷியேட் பண்ணுவாளாம். இதுதான் வீட்டு காரியங்களை கவனித்து செய்வாள் அப்படின்னு போட்டிருக்கு. நாமும் அப்படி செய்கிறோமா என்று பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பழையவைகளையும் பூர்வமானவைகளையும் சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. பாத்தீங்கன்னா நீங்க பழைய கதைகளை நீங்க பேசும்போது குடும்பத்துல பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்துரும். அந்த கதைகளையே தேவன் சொல்றாரு, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று தே வேத வசனம் சொல்லுது. நம்ம பழையவைகளை குறிச்சு பேசவே கூடாதுங்க. அட் பிரசன்ட் இன்னைக்கு என்ன, நாளைக்கு என்ன, இன்னைக்கு நம்ம காரியங்களை எப்படி நம்ம செய்ய போறோம், வீட்டு காரியங்களை எப்படி ஒழுங்குபடுத்த போறோம், வீட்டு காரியங்களை நம்ம எப்படி பார்க்க போறோம், அதன் மூலமா மற்றவர்களுக்கு நம்ம சிரமத்தை கொடுக்க கூடாது. அந்த மாதிரிதான் நம்ம சிந்திக்கணுமே தவிர பழைய கதைகளையும் குப்பை கதைகளையும் ஆர்வமா நம்ம பேசக்கூடாதுங்க. இதுவும் தேவனுக்கு பிரியமான காரியம்தான்.
அட் பிரசன்ட் என்ன நடக்கணும், என்னென்ன காரியங்களை நம்ம ஒழுங்கு செஞ்சிருக்கோம், அவர்கள தவறுதல் இருக்கக்கூடாது, மாறுதல் ஏற்படக்கூடாதுன்னு கவனமாவும் இருக்கணும். அந்த காரியத்தை குறிச்சு நம்ம தேவனுக்கும் அறிவிக்கணுங்க. இன்றைக்கு நாட்களை, இன்றைக்கு நாள்கள்ல நடக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். ஒப்பு கொடுத்து அந்த காரியங்களை சரிவர செய்யுங்கப்பா, இந்த காரியங்களை செய்ய போறேன், என் கூடவே இருங்க என்று ஜெபம் பண்ணுகிற மகள்களா நம்ம இருக்கணுங்க. ரெண்டாவது பேச்சு. நம்மளுடைய பேச்சு எப்படி இருக்குன்னா, ஞானம் விளங்க பேசுவாள் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஞானம்னா என்ன ஞானம்? நம்மளா சுயமா பேசுற ஞானமா? இல்ல நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் நமக்கு கத்து கொடுத்த ஞானமா? இல்ல நம்ம வாழ்க்கை நடைமுறை வ- வ- வலு வகைகள்ல வந்த ஞானமா? யோசிக்கணும். இல்ல நமக்கு நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு தேவ ஞானம் வரும். அந்த தேவ ஞானம் வந்து எந்த மனுஷராலும் கொடுக்க முடியாத ஒரு ஞானம். அது ஒப்பற்ற ஞானம். நம்ம ஒரு வார்த்தை தான் பேசியிருப்போம், அதுல பாத்தீங்கன்னா ஞானம் விளங்க பேசுவோம். அதுக்காக நம்ம சயின்ஸ் பேச மாட்டோம், அதுக்காக நம்ம இன்டர்நெட்டை பத்தி பேச மாட்டோம். நம்முடைய வார்த்தைகள் வந்து எப்படி இருக்குன்னா, குணசாலியான ஸ்திரீ ஞானம் விளங்க பேசுவாளாம். அவங்களுக்கு என்ன தேவையோ, நம்மள்ட்ட ஒருத்தவங்க ஒரு கொஷின் கேக்குறாங்கன்னா அதுக்கு என்ன பதிலோ அதை கண்டிப்பா பேசுவா. அதோட தன்னுடைய வருமானத்தை சேமித்து வயல் நிலங்களை விசாரித்து வாங்குவாள் அப்படின்னு வசனம் சொல்லுது. இப்போ நம்மகிட்ட நிறைய பணம் இருந்தா வயல் நிலங்களை விசாரித்து வாங்கலாங்க. நம்மளுடைய வருமானமே கொஞ்சமா இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்? சேமித்து சிக்கனமா அந்த குடும்பத்தை நடத்தணும். கடன் வாங்கக்கூடாது. நம்மளுடைய செலவுகள் எப்படி இருக்கணும்னா, நமக்கு தேவையான செலவுகள், நம்ம வந்து இது இம்பார்ட்டண்ட்டா, இந்த திங்ஸ் எல்லாம் நமக்கு இம்பார்ட்டண்ட்டான்னு பார்த்து நம்ம வாங்கணும். அதுலயும் கொஞ்சம் பணத்தை நம்ம சேமிச்சு வைக்கணும். வைக்கும் பொழுது நமக்கு தேவையான காரியங்களை வாங்கி முடிச்சு மிச்ச பணத்தை நம்ம வைக்கும்போது நம்ம மற்றவர்கள்ட்ட கடன் வாங்காம அந்த மாதங்களை நம்ம ஓட்ட முடியும். அப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யும்போது நம்ம வீட்டுல உள்ள பெரியவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம தான் குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லுவாங்க. நிச்சயம்தானே? அதே போல நம்ம எப்படி இருப்போமா? மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களா மாறுவோமா? நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். அப்படிப்பட்ட பெண்களா நம்ம வந்து மாறுவோமா? அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றாங்க. நம்மளும் வேலை வேலை வேலைன்னு பொழுதுனைக்கு நம்ம இருக்கக்கூடாது. சில ஓய்வு நேரங்கள் நமக்கு கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். இல்லைன்னா ஓய்வு நேரங்கள் வர மாதிரி நம்ம வேலைகளை சுருக்கமா முடிக்க நம்ம கத்துக்கணும். அந்த மீதம் உள்ள நேரத்தை நம்ம என்ன செய்யணும்னா, ஓய்வு நேரங்களை வீணாக்காம அதிலிருந்து சிறு சிறு வேலைகள் செய்து பணம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற இதுல நம்ம ஈடுபடணும். பாருங்க, இந்த பைபிள்ல ஒரு குணசாலியான ஸ்திரீ என்ன பண்றாங்களாம், அவங்க ஓய்வு நேரங்கள்ல பின்னலாடைகள் தயாரிக்கிறாங்களாம். பின்னலாடைகள் தயாரிச்சு அதை விற்பனை செய்யறாங்களாம். விற்பனை செஞ்சு அதன் மூலமா ஒரு சிறு வருமானத்தை ஈட்டி நம்மளுடைய குடும்பத்துக்குன்னு அவங்க வைக்கிறாங்களாம். அப்ப பாருங்க, அந்த நேரத்தை கூட அவங்க வீணாக்காம அவங்க எவ்வளவு பயனுள்ளதா மாற்றுறாங்க. அ இப்படிப்பட்ட ஒரு ஒரு ஸ்திரீயை என்ன சொல்லுவாங்க குடும்பத்துல? நீயோ குணசாலியான ஸ்திரீன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களா? அதுபோல இன்னும் ஒரு முக்கியமான காரியம் சொல்றேன் பாருங்க. வீட்ல வந்து இருக்கிற முதியோர்கள், பெரியோர்கள் யார் இருந்தாலும் அவங்கள கவனிக்கிற விதம் பார்த்தீங்கன்னா, தன்னுடைய பேரண்ட்ஸ எப்படி பார்த்துக்குவாங்களோ அது போல கவனிப்பாங்களாம். அவங்களுக்கு வேண்டிய உணவு குடுச்சு, அவங்களுக்கு வேண்டிய விதத்துல அவங்களுக்கு உதவி செய்து, அவங்களுக்கு நோய் நொடிகள் இருந்தா அத கவனிச்சு, அவங்கள வந்து முதியோர்கள் வீட்ல இருக்கிறது என்ன தெரியுங்களா? முதியோர்கள் வீட்ல நம்ம வீட்ல இருக்கிறதே ஒரு ஆசீர்வாதம் தான். ஏன்னா, வயதான முதியோர்கள் இன்னும் வயது அவங்களுக்கு ஆக ஆக பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஆசீர்வாதம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஜெபிக்கிறவர்களா இருப்பாங்க. ஜெப சிந்தனை உள்ளவர்களா இருப்பாங்க. பேரன், பேத்திகள் குழந்தைகளுக்கெல்லாம் ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்கள கவனித்துக் கொள்ளுகிற பாக்கியம் நமக்கு எவ்வளவு நல்லதுன்னு பார்த்தீங்களா? அப்ப அந்த குணசாலியான ஸ்திரீ என்ன பண்ணுவாங்களாம்? அந்த வயது முதிர்ந்தவர்களையெல்லாம் பார்த்து, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு, அவங்கள்ட்டயே அவங்க ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வாங்களாம். அப்படிப்பட்ட ஸ்திரீய தான் குணசாலியான ஸ்திரீன்னு சொல்றாங்க. இந்த பைபிள்ல பார்த்தீங்கன்னா, மரியாள்னு ஒரு ஸ்திரீ இருப்பாங்க. அவங்க வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த லாசருன்னு ஒருத்தர் இற- இறந்து போய் மூன்றாம் நாள்ல இயேசு கிறிஸ்து உயிரோட எழுப்புவார் பார்த்தீங்களா? அவருடைய சகோதரி மரியாள் மார்த்தாள்ன்னு சொன்னா தெரியும். அதுல மரியாள் வந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் போட்டிருக்கு. அந்த எடுபடாத நல்ல பங்குங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனை பத்தி அறிஞ்சிக்கிறது. தேவன் எப்படி நமக்கு செய்வாரு, எப்படியெல்லாம் நம்ம வேண்டலாம், எப்படியெல்லாம் நம்ம உத்தமமான வழியில நடக்கலாம், எப்படியெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்ம பரிசுத்தமாகலாம், நம்ம கண்கள்ல பரிசுத்தமாகிறது, வாயின் வார்த்தைகள்ல பரிசுத்தமாகிறது, நடை, உடை, பாவனைகள்ல பரிசுத்தமாகிறது, இதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சு நம்ம பரிசுத்தமாகுறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி ஒரு பங்கை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதனாலதான் மரியாளை குறிச்சு போட்டிருக்கு, அவள் எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று. நாமும் குணசாலியான ஸ்திரீயா இருப்போமா? இந்த அந்த விஷயத்தின்படி, இந்த ஒன்னு ரெண்டு மூணுன்னு ஒரு எடுத்துக்காட்டின்படி, இது போல நாமும் நம்ம வீடை கட்டுகிறவளாய் மாறுவோமா? ம் கட்டுகிற நல்ல குணசாலியான ஸ்திரீயாய் மாறி, நாமும் தேவனுக்கு பயப்படுகிற ஸ்திரீயாய் மாறி, நம்ம குடும்பத்தை கட்டுகிறவர்களாய் நாம் மாறுவோம். ஆமென்.